மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் பேரால் வாழ்த்துக்கள். லூர்து காட்சிகளை பற்றி இதுவரை சொல்லப்படாத பன்னிரண்டு செய்திகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே ரெண்டு செய்திகளை நாம் பார்த்துட்டோம். ரெண்டு வீடியோ நம்ம சேனலில் வந்துருச்சு. இது மூன்றாவது வீடியோ. கடந்த ரெண்டாவது வீடியோவில் லூர்து கெபி அமைந்திருக்கின்ற மலையில மாதாவின் பாதம் எப்படி பட்டுச்சு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இப்போ மூன்றாவது இந்த வீடியோ பன்றி குகை பரிசுத்தமான வரலாறு என்ற தலைப்பில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த தலைப்பே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும், அல்லது சிரிப்பை வர வரைக்கும் கேலியாக இருக்கும். ஆனால் நடந்த உண்மை அதுதான். இந்த உண்மையை பலருக்கு தெரியாது. மாதா கெபி இன்றைக்கு இருக்கிற நிலைமையில நம்ம பார்க்குறோம். அந்த கெபி எப்படி இருந்துச்சு, எப்படி மாறுனுச்சுன்றதுதான் இன்றைய வரலாறு. ஆகவே தான் பன்றி குகை பரிசுத்தமான வரலாறுன்னு இதுக்கு தலைப்பு வச்சிருக்கிறோம். அன்பானவர்களே, இந்த வீடியோக்குள் போகிறதுக்கு முன்பாக மாதாவை நாம் வாழ்த்துவோம். பிதாவாகிய கடவுள் கபிரியேல் தூதர் மூலம் தேவனை வாழ்த்தினார். நாமும் அதே வாழ்த்துடைய தேவனைக்கு கூறுவோம். என்னோடு சேர்ந்து நீங்களும் இந்த ஜபத்தை சொல்லி மாதாவை வாழ்த்துங்கள். அருள் நிறைந்த மரியாயே வாழ்க, கர்த்தருமுடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியாயே சர்வேசுனைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். அன்பானவர்களே, இந்த பன்றி குகை பரிசுத்தமான வரலாறு அப்படின்றத தலைப்புல மாதா லூர்துல காட்சி கொடுத்த சம்பவத்தை, இடத்தை நம்ம பார்க்க போறோம் இன்னைக்கு. அந்த பிரான்ஸ் நாட்டினுடைய தென்கோடியில் இருக்கின்ற இடம்தான் பிரனிஸ் மலை சாரல். அந்த மலையோடைய அடிவாரத்தில் இருக்கின்றதான் இந்த லூர்து கிராமம். அங்கிருந்து அந்த மசபியல் குகைகள் தான் மாதா காட்சி தந்தாங்க என்று கடந்த ரெண்டு வீடியோக்களை நம்ம பார்த்தோம். இப்போ அந்த அந்த இடம் எப்படி இருந்துச்சு அப்படின்றதான் இன்றைக்கு நாம தெரிஞ்சுக்க போற செய்தி. இது யாருக்குமே தெரியாத செய்தி, அதிகமாக இதெல்லாம் என்ன கேள்விப்படாத ஒன்றா இருக்கும். வழக்கமாக இது ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கின்ற ஒரு மலையடி வாரம். அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஓடை போயிட்டுருக்கு. அங்கே என்ன செய்வாங்கன்னா, ஆடு மாடு மேய்க்கிறவங்க அது போவாங்க, விறகு பொறுக்கிறவங்க போவாங்க, பன்றி மேய்க்கிறவங்களும் அங்கே தான் போவாங்க. இந்த பன்றிங்கள்லாம் என்ன செய்யும்னா, அந்த குகையில தான் போய் படுத்திருக்குமா. பன்றிக்கு உணவு வைக்கிற இடமா இருக்குது, தவிடு அது இதெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி இடம்தான் அந்த லூர்து குகை, அந்த மசபியல் குகைன்னு. பன்றிகள் நிறைய கூட்டமாக இருக்கும். ஆற்று ஓரங்கிறதுனால சேறு இருக்கும். இந்த பன்றிங்கெல்லாம் என்ன செய்யும்னா அப்படியே எல்லாமே செய்வாங்க. போய் டாய்லெட் போகிறது, யூரின் போகிறது எல்லாமே அங்கே நடக்கும் இல்லைங்களா. அப்போ என்ன ஆகும்னா அந்த இடமே ஒரே ரணகலமாக இருக்கும். சேரும் சகதியும் துர்நாற்றமும் பன்றி கூட்டமும் அப்படி எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க, கற்பனை பண்ணி பாருங்க அந்த இடத்த. அப்போ அந்த மாதிரி ஒரு இடம்தான் அந்த மசபியல் குகைன்றது. இந்த இடத்தை மாதா தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ மாதாவுடைய பாதம் பட்டதால் அந்த இடம் அப்படியே கம்ப்ளீட்டாக மாறுது.
சுத்தமாக மாறி போய் என்ன ஆகுது, இன்றைக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்ப்பீங்க. நீங்கள் லூர்து பற்றி நிறைய ஃபோட்டோ வீடியோலாம் பார்ப்பீங்க இல்லையா? அப்போ அந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மிக அழகாக நீட்டாக இருக்கும். கல் மார்பிள்லாம் போட்டு அழகாக பசுமையாக இருக்கும். அந்த இடம் சுத்தமாக இருக்கும். ஆனால் அது இருந்த இடம் எப்படின்னா பன்றி பன்றிகள் ஓய்வெடுக்கின்ற ஒரு கூடாரமாக குகையாக இருந்துச்சு. இப்போ என்ன, எதுக்காக இந்த மாதா இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தாங்கன்றதான் அங்கே தான் செய்தி. அதுதான் செய்தி. என்னன்னா, மாதா வருகின்ற இடத்தில் இரண்டு காரியங்கள் நடக்கும் மாதாவுடைய காட்சியில. ஒன்று மனமாற்றம், இன்னொன்று உடல் நோய்கள் குணமாவது போன்ற உடல் உலக நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இந்த இரண்டு காரியமும் தான் எங்க மாதா காட்சி கொடுத்தாலும் நடக்கின்ற செயல்கள். அதுக்கு உதாரணமா நீங்க பார்க்கலாம், நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரு இடத்த உங்களுக்கு நீங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச இடம் வேளாங்கண்ணின்ற இடம். அங்க பாத்தீங்கன்னா மாதாவுடைய திருத்தலம், மாதா காட்சி கொடுத்ததுனால அங்க பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. ஏன் கூடுறாங்க? மாதா அந்த இடத்துல நோய்களை குணமாக்குறாங்க, கேட்கின்ற வரத்தை கொடுத்து அனுப்புறாங்க தன்னுடைய பிள்ளைகளுக்கு. அதுக்கு மேல ஒரு காரியம் என்ன நடக்குதுன்னா மனமாற்றம், பாவிகள் மனம் திரும்புறாங்க. இதுதான் அந்த லூர்து மசபியல் குகையிலும் இருந்தது. பன்றிகள் வாழ்ந்த பன்றிகள் இருந்த இடம் இன்றைக்கு டோட்டலா மாறி ஒரு புனித இடமா மாறி இருக்கு. இதைத்தான் மாதாவும் சொல்றாங்க, மனமாற்றம். பாவிகள் மாதாவிடம் வந்தால், பன்றிகளாக வந்தால் அவங்க அப்படியே மாற்றி பாவங்களெல்லாம் கடவுள்கிட்ட பரிந்து பேசி மன்னிக்க செய்து அவங்கள மனம் திரும்புதல்ங்கிற வரத்தை கொடுத்து அப்படியே சுத்தமான ஒரு நபராக மாத்திடுறாங்க மாதா. இதுதான் மாதாவுடைய இந்த இந்த கெபி சொல்கின்ற செய்தியா இருக்குது. ஆரம்பத்தில் அந்த கெபி பன்றிகள் கூடாரமா இருந்துச்சு. மாதா வந்ததுக்கு அப்புறம் அது அப்படியே சுத்தமான இடமா மாறி அங்கே வருகின்றவங்க எல்லாருமே ஒரு நல்ல மனநிலையை பெற்று, நல்ல மன மாற்றத்தை பெற்று, நல்ல உடல் நலமெல்லாம் நல்லா பெற்று திரும்புகின்ற ஒரு இடமா, திருத்தலமா அது மாறுது. அப்ப ஆக இந்த பாவிகள் மனம் திருகின்ற திரும்புகின்ற வரத்தை எப்படி பன்றிகள் வாழ்ந்த இடம் நல்லா நல்ல ஒரு இடமா மாறி இருக்கு, அதே போல் மாதா மாற்றுகின்றார்கள் ஒரு பாவியை அப்படின்றதான் லூர்து மசபியல் குகை நமக்கு தருகின்ற மாற்றத்திற்கான செய்தியா இருக்கு. அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஏராளமான பேர் அங்க போறாங்க. இன்றைக்கு உலகத்துல அதிகமான திருப்பயணிகள் போகின்ற இடங்கள்ல அதுவும் ஒன்றா இருக்கு லூர்து நகரமும். ஏறக்குறைய ஆண்டுக்கு அறுபது லட்சம் பேர் போறாங்க. ஐந்து ஆறு மில்லியன் மக்கள். லேட்டஸ்ட் தகவல், நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் ஐம்பது லட்சம்ட்டுன்னு. ஆனால் செக் பண்ணி பார்க்குறப்ப அறுபது லட்சம் மக்கள் போகிறாங்க அந்த திருத்தலத்திற்கு. எல்லாமே மாதாவை நோக்கி மாதாவை நம்ம ஆசீர்வதிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையில போறாங்க. குறிப்பா நோயாளிகள் போயிட்டு நலமடைஞ்சு வராங்க. ஆக இதெல்லாம் மாதா நம்ம நமக்காக கொடுக்கின்ற இலவசமா கொடுக்கின்ற வரமா இருக்குது. இந்த மனம் திரும்புதல், அந்த உடல் நலம், இந்த உலகு சார்ந்த நன்மைகள் கிடைக்கிறதுங்கிறது. ஆக மாதா பக்தி என்பது எல்லாருக்கும் தேவை. ஏன்னா மாதா வழியாகத்தான் எப்படி கடவுள் இந்த உலகத்திற்கு வந்து நம்மை மீட்டாரோ அதே போல நாம எல்லாரும் மாதா மூலியமாக சென்று கடவுளை அடைய வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திட்டம். கடவுளுக்கே ஒரு தாய் தேவைப்பட்டார், அது மாதாவாக இருந்தார். அதே போல் நமக்கும் அதே தாய் தேவைப்படுகின்றார், நாம் மோட்சத்திற்கு செல்ல, பாவத்திலிருந்து விடுபட. எனவே அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்கள். மாதாவுடைய செய்தி எல்லாருக்கும் போய் சேர வேண்டும். நீங்கள் மாதாவின் தூதராக இருந்து இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் செய்து இந்த செய்தியை எல்லாருக்கும் பரவச் செய்யுங்கள். தேவ அன்னையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.